Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை பற்றி உன் அப்பா உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு தவறான விஷயத்தை உனக்கு என்னவென்று அடையாளப்படுத்திவிட வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றிலும் ஒரு தவறான விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை நீ இப்பொழுதே என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் நடக்கின்ற ஒரு விஷயம் உன் அப்பா உனக்கு சரியாக படவில்லை. உடனே இதனை என்னவென்று நீ தெரித்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்லது நடக்கலாம். என்ன மனதில் ஏதோ ஒரு பாரத்தை தூக்கி சுமந்தது போலவே நீ உணர்கிறாயே. எதனால் எப்பொழுதும் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருப்பது போலவே நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாயே. எதனால் சில நேரங்களில் உனக்கு கிடைத்தது போல ஒரு சந்தோஷம் யாருக்கும் கிடைத்து விடாது என்ற அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கை பல உண்மைகளை எடுத்துச் சொல்கிறது. சில நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் பார்த்தால் மற்றவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அந்த அளவிற்கு பல சந்தோஷங்களையும் உன் வாழ்க்கை பார்த்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, அதே நேரம் வரக்கூடிய பிரச்சனைகளை நீ பெரிதாக எடுத்துக்கொள்கிறாய். என்ன நடந்தாலுமே நம்மால் முடியாது என்று உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கக்கூடும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை அழித்துவிடும் என்பதனை முதலில் நீ மறக்கக்கூடாது. சரி, எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். உனக்குள் தோன்றுகின்ற சில விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற சில எண்ணங்களும் உன்னை மிகுதியான அளவில் காயப்படுத்துகிறது, உன்னை மிகுதியான அளவில் வேதனைப்படுத்துகிறதே என்று ஒரு முறையாவது என் குழந்தை நீ சிந்தித்து பார்த்தாயா? உன்னை சுற்றி என்ன நடந்தது என்றாலும், உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தது என்றாலும் அத்தனையுமே எப்பொழுதுமே உனக்குள் இருந்து மிகுதியான துன்பங்களையும் வேதனைகளையும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. எல்லா நிலைகளிலுமே இந்த அப்பா உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய முகத்தில் சோகத்தை தான் நான் அதிகமாக பார்க்கின்றேன். உன்னுடைய முகத்தில் தோன்றுகின்றது மிகவும் மோசமான ஒரு எண்ணத்தை தான் நான் பார்க்கின்றேன். நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறாய். நமக்கு எதுவும் நடக்காது, இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் நமக்கானது இல்லை, நாம் நினைத்தது போல எல்லாம் எதுவுமே நமக்கு நடக்காது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் நீயாகவே வளர்த்து கொள்கின்றாய். இப்படி நீ யோசிக்க யோசிக்க உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சிந்திக்க சிந்திக்க இந்த அப்பா உன்னோடு இருந்து இதையெல்லாம் கவனிக்கும் பொழுது ஒவ்வொன்றுமே என்னுடைய மனதிற்குள் அத்தனை வேதனைகளை கொடுக்கிறது. ஏன் நம் குழந்தை இப்படி இருக்கின்றது, எதனால் நம் குழந்தைக்கு இதுவெல்லாம் நடக்கின்றது, எதற்காக இவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் யோசிக்கிறார்கள் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் நான் ஒவ்வொன்றாக நினைத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஆனால் ஒன்று உன்னால் முடியும். ஒரு விஷயத்தை உன்னால் நிச்சயமாக சரியாக செய்துவிட முடியும் என்றால் அந்த இடத்தில் நீ உன்னுடைய எதிர்பாரான எண்ணங்களினால் அத்தனையும் தொலைத்து விடுகின்றாய். அத்தனை விஷயங்களையும் ஒன்றுமில்லாமல் நீ ஆக்கி விடுகின்றாய். உன்னோடு நான் எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் இனிமேல் விட்டுவிட வேண்டிய நிலைமை வந்துவிட்டது.
இனி என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் சரியாக உனக்கு சொல்லித் தருகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த அப்பா உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கான ஒவ்வொன்றையும் நான் சரியாக எடுத்துச் சொல்லும் காலம், உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் சரியாக நடத்தி கொடுக்கும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, இனி எப்பொழுதும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற தவறுகள் என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். உன் வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நான் சொல்கின்றேன். எல்லோருக்குள்ளும் எண்ணங்கள் தெய்வத்தை நோக்கியதாக முன்பெல்லாம் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் ஒரு சிறு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்தவுடன் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக இந்த வாழ்க்கையை இழந்தது போல எண்ணிக்கொண்டு ஒட்டுமொத்தமான துன்பங்களையும் ஒரு சேர தூக்கி சுமப்பது போன்ற எண்ணங்களோடு இருந்து விடுகின்றார்கள். என் குழந்தை, புரிந்து கொள். ஒரு வீட்டில் ஒருவருக்கு மனது சரியில்லை என்றால் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக அவர்களைப் போலவே மாறிவிடக்கூடாதல்லவா? அதனால் ஒருவனுடைய எண்ணங்கள் பாதிப்படையும். அப்பொழுது ஒருவனுடைய சிந்தனைகள் கஷ்டங்களை நோக்கி பயணிக்கும் பொழுது சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே அவர்களை ஊக்கப்படுத்தி எல்லாம் சரியாகிவிடும், இதுவெல்லாம் கடந்து போகும் என்று சொல்லி அவர்களின் மனதை தேற்ற வேண்டுமே தவிர அவர்களோடு சேர்ந்து நாமும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தோமானால் நம் வாழ்க்கை என்னவாவது என்று ஒரு முறையாவது என் குழந்தை நீ சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? நம் வாழ்க்கை எதை நோக்கி பயணம் செய்யும் என்பதையும் ஒரு முறையாவது என் குழந்தை நீ யோசித்திருக்கின்றாயா? உன் அப்பா இதைத்தான் இடத்தில் கேட்கின்றேன். ஒரு பிரச்சனை என்று ஒருவருக்கு வந்தவுடன் எல்லோருமே வேதனைப்பட்டு கொண்டிருந்தோமானால் பிரச்சனைகள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே தான் இருக்குமே தவிர ஒரு பொழுதுமே அந்த பிரச்சனைகள் முடியாது. ஆனால் ஒருவருக்கு கஷ்டம் என்றால் மற்றவர்கள் எல்லோரும் சுறுசுறுப்பாக இருந்து விட்டோமானால் மற்றவர்கள் எல்லோருமே அந்த இடத்தில் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் கவனத்தோடு இருந்து விட்டோமானால் அதன் பிறகு நடப்பது எல்லாமுமே உனக்கு சரியான வழி நடந்துவிடும். அதன்படி உனக்கு கிடைப்பது எல்லாமே சரியாக கிடைத்துவிடும். நம் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நாம் பொறுப்போ பொறுப்பாகிறோம் அல்லவா? ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நாமும் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவர்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நாம் சரியாக கொடுக்க நினைக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் யார் கஷ்டப்பட்டாலும் அவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுக்க வேண்டுமே தவிர மேலும் மேலும் அவர்களை காயப்படுத்தி விடக்கூடாது, மேலும் மேலும் அவர்களை துன்பப்படுத்தி விடக்கூடாது. இந்த நிலையில் இந்த நிலையிலிருந்து நமக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனையும் நமக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்ற விஷயமாக மாற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்நோக்கி உனக்கு நான் எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொடுக்கும்போது அந்த இடத்தில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டுவிடக்கூடாது.
உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயங்காமல் நீ முன்னே நிற்க வேண்டும். உன்னை சுற்றிலும் என்ன நடந்திருந்தாலும், உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்திருந்தாலும் அவை அத்தனையிலும் என் குழந்தை கவனமாக உனக்கு வேண்டியதை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. அப்பா சொல்வது போல முதலில் வீட்டில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனத்தோடு என்னவென்று பார்க்க வேண்டும். எந்த ஒரு விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிட முடியாது. எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபம் இல்லாமல் நீ ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட முடியாது. நமக்கு நடப்பது இங்கு ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களினுடைய வெளிப்பாடு. நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கையுடைய வெளிப்பாடு. அப்படி ஒரு விஷயம் உன் வீட்டில் நடக்கும்பொழுது அந்த இடத்தில் உன்னுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக தேவை. ஒருவருக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டது என்றால் எல்லோருமே மனமுடைந்து காணப்படுவதை இந்த அப்பா எனக்கு தவறாக படுகின்றது. அப்படி இருந்து விட்டோமானால் இது உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் மிகப்பெரிய விஷயமாக மாறிவிடும் அல்லவா? உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் இதையெல்லாம் நினைத்து இப்படியே மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தோமானால் ஒட்டுமொத்த குடும்பமும் முடங்கிவிடும் என்று தானே நினைப்பார்கள். நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதையெல்லாம் முதலில் உணர்ந்து இதையெல்லாம் முதலில் தெளிந்து என்னவென்று யோசிக்கும்படி உனக்கான நேரங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையும் உன்னை சுற்றி உண்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அப்பா உன்னோடு நடக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் உனக்கு ஏற்றபடி சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நின்றாலும் அந்த நேரம் அந்த விஷயத்தை நான் உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன். அந்த நேரம் உனக்கான உண்மைகளை நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த நொடி, இந்த மாற்றங்கள் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து உனக்கான உண்மைகளை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள. யாரும் இங்கு யாருக்கும் எந்த ஒரு நன்மைகளையும் நடத்த முன்வரப் போவது கிடையாது. யாரும் இங்கு யாருக்கும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்க முன்வரப் போவது கிடையாது. அதனால் நம்முடைய சந்தோஷத்திற்கு நாம் தான் பொறுப்பு என்பதனை புரிந்து கொண்டு நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தான் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதுமே ஒவ்வொன்றையும் கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு அத்தனையும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரத்தில் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில் நீ நிச்சயமாக நல்லபடியாக வெளிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதலை நான் கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த நேரம். இனி எந்த இடத்திலும் என் குழந்தை உன்னை விட்டு விடாதே. உனக்காக நான் இருக்கும்போது இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என அத்தனைக்குமான மாற்றங்களும் அத்தனைக்குமான விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தி நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும்போது இனிமேலும் இது போன்ற கஷ்டங்களையும் காயங்களையும் தூக்கி சுமக்க நினைக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து நீ உண்மைகளை தேடத் தொடங்கினாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் யோசித்து என் குழந்தை நீ மகிழ்ச்சியோடு உன்னை நான் எந்த நிலையிலும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகு. எப்பேற்பட்ட நிலைகளிலும் உனக்காக நான் உன் முன்னால் வருகின்ற இந்த மாற்றங்களை விட்டுவிடாமல் நீ எந்த நேரத்திலும் எதையுமே சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நல்ல நேரம் சரியாக வாய்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன் முன்னால் நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? நீ விரும்பியபடி எல்லா உண்மைகளையும் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உன்னுடைய மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தும். அதாவது உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சாய்பாபாவின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு எதற்கும் தயங்காத எந்த நிலையும் நான் வருகின்றேன் உன்னோடு என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வரும்பொழுது நீ எந்த இடத்திலும் எதையுமே விட்டு விடாதே. எந்த தருணத்திலும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு சாதகமாக மாற்றித் தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.